சுகர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்லாம் இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ஒரு டேஸ்ட்டுக்காக கூட சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி தான் இருக்கும்.
நம்ம இப்பத்துலேருந்து இதை சாப்பிட்டுக்குவோம், அப்போ தான் ஃப்யூச்சரில் சுகர் வராது.
<laughs>
எவ்வளோ இருக்கு நுங்குலாம், நுங்கு சாப்பிடுவோம்ல, அதே ஃபீல் தான்.
ஆ ஆ
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது.
ஆ
ஒருத்தவங்க வந்து அப்பா வந்து பறிச்சுட்டு வந்தாங்களா, ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ ஏமா சுகருக்குலாம் மாத்திரையே சாப்பிட்ற அம்மா கிட்ட. அப்போ வந்து நான் சொன்னேன், பின்ன சுகர் வந்தால் மாத்திரை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு, மாத்திரைலாம் சாப்பிடாத, பழம் சாப்பிடு, பழம் சாப்பிட்டா சுகர் சரியாக போய்டும். ஆமாம், ஆப்பிள் ஆரஞ்சு இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வந்து கண்ட்ரோல் வரும் அப்படின்னு சொன்னது. ஆப்பிள் ஆரஞ்சு இல்லைப்பா, சுகர் பழமே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களா.
ஆ
என்ன காமெடி பண்ணுறீங்களா?
ஆ. Hello friends, welcome back our channel.
Welcome back channel.
இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே பசுமையான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஒரு பழம் பெருக்கி போகிறோம்.
<laughs> என்ன பழம் பார்த்தீங்கன்னா, அந்த பழம் சின்ன சின்ன சின்னதாக இருக்கும். அப்பா எடுத்துகிட்டு வந்தாங்களா, அப்பா எடுத்துகிட்டு வந்து நானும் பட்டும் சாப்பிட்டா அது ஒரு மாதிரி ஸ்வீட் வாசனை வந்தது. அது என்ன பழம் பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை பழம்.
அது சுகர் பழமா
சர்க்கரை பழம் தான் இப்போ நாங்கள் பறிக்க வந்திருக்கிறோம்.
பறிக்க வந்திருக்கோம். அது யார் யாரெல்லாம் சொல்லிட்டு அந்த சுகர் பழத்தை பார்த்துருக்கீங்க, அந்த மரம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. இப்போ அதை பறிச்சுட்டு போயிட்டு நாங்கள் அம்மாவுக்கு கொடுக்க போகிறோம்.
அம்மா வந்து கொஞ்சம் சுகர் இருக்குது, ஸோ அதனால் அம்மாவுக்கு கொடுக்க போகிறோம். அம்மா வேஸ்ட் பண்ணால் சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், எங்களுக்கெல்லாம் சுகர் இல்லை.
நானும் பட்டும் தான் வந்திருக்கிறோம். <laughs> இது எந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து கோட்டை இருக்குது. ராஜா தேசிங் ஆண்ட கோட்டை இருக்குது. அந்த கோட்டையாண்டது அந்த மரம் இருக்குது. அங்கே தான் வந்துக்கிறோம். சரி பாரு,
உச்சி வெயில நின்றுட்டு இப்போ நாங்கள் vlog எடுக்கிறோம்.
சரி பறிக்கலாமா?
வா பறிக்கலாம்.
பட்டு என்ன பட்டு வேடிக்கை பார்க்குற? பறி பட்டு.
இது மரத்துலலாம் ஏற முடியாது, அப்படியே தாழ்த்தி தாழ்த்தி பறிச்சுக்கணும்.
ஆ ஆ சரி பறி.
இதுதான் அந்த சுகர் மரம்.
இது வந்து அப்படியே மைசூர் பாக்கு வாசனை வருது பட்டு.
நீ சாப்பிட்டு பார்த்தியா?
ஆ அன்றைக்கி தான் சாப்பிட்டேனே. நல்லா பழமா பறி. ஆ அதோ அதோ இதோ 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 இருக்கு பாரு. இங்கே இங்கே இதோ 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 இதோ.
ஏதோ
ஆ அதான் அதான் அதான்.
இங்க பாருங்க.
அவங்க பறிச்சு தராங்க பாரு. அது பாரு, அது பாரு, பறிச்சு தராங்க பாரு.
ஐயோ, அம்மா.
ஏ பார்த்து பார்த்து பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோட்டை, எங்கள் ஊர் கோட்டை. ராஜா தேசிங்களாம் இங்கே தான் இங்கே தான் வந்து ஆட்சி செஞ்சாங்க. புக்கில் கூட படிச்சிருப்பீங்க.
இங்க பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கே வாசனையா கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இது குட்டி குட்டி தக்காளி பழம்.
ம், கொஞ்சம் சாப்பிட்டு காட்டு.
சாப்பிடவா?
ம்,
செம்ம தித்திப்பு.
ஆமாம்.
எவ்வளவு இருக்கு. நுங்குலாம் நுங்கு சாப்பிடுவோம்ல, அதே ஃபீல் தான்.
ஆ ஆ
செம்ம டேஸ்டா இருக்கு இது.
ஆ
ஒருத்தவங்க வந்து அப்பா வந்து பறிச்சுட்டு வந்தாங்களா, ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ ஏமா சுகருக்குலாம் மாத்திரையே சாப்பிட்ற அம்மா கிட்ட. அப்போ வந்து நான் சொன்னேன், பின்ன சுகர் வந்தால் மாத்திரை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு, மாத்திரைலாம் சாப்பிடாத, பழம் சாப்பிடு, பழம் சாப்பிட்டா சுகர் சரியாக போய்டும். ஆமாம், ஆப்பிள் ஆரஞ்சு இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வந்து கண்ட்ரோல் வரும் அப்படின்னு சொன்னது. ஆப்பிள் ஆரஞ்சு இல்லைப்பா, சுகர் பழமே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களா.
ஆ
என்ன காமெடி பண்ணுறீங்களா?
ஆ
சீரியஸாக சுகர் பழம் இருக்குது பாப்பா அப்படின்னாங்களா.
ம்
சுகர் பழமா அப்படின்னு யோசிக்கல, சக்கரை பழம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் தான் இருக்குது. சரி கண்டிப்பாக போயிட்டு அதை பறித்து உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகே. இதை கண்டிப்பாக ஒரு இவ்வளோ தூரமாவது ஒரு கை நிறைய பறிச்சுட்டு போயிட்டு அம்மா கிட்ட கொடுப்போம். இதை சாப்பிட்டு ஒரே நாளே சாப்பிட்டா சரியாகாது இல்லையா? ஒரு ரெகுலராக ஒரு 1 வீக் 2 வீக் சாப்பிட்டு அவங்களுடைய சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வருதா இல்லையா நம்ம செக் பண்ணுறோம்.
ஆமாம், ஓகே.
ஓகேவா?
ஆ
ஸோ மாத்திரைலாம் சாப்பிட்டு எதுக்கு, இந்த மாதிரி பழம் பறித்து சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம்
வந்து எட்டலை, அதனால நான் பட்டுக்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆமாம். அப்புறம் இங்கே தான் வந்து அன்னதானம் போடுறாங்க வந்து.
எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அதுக்கு தான் உக்காந்துருக்காங்க. எங்கள் ஊரில் டெய்லி 1 மணிக்கு அன்னதானம் போடுறாங்க. எங்கள் ஊர் ஐயா தான் போடுறாங்க.
ம் ம்
அந்த வீடியோ கூட தனியாக எடுத்து வச்சுருப்பேன். அதை வேணால் உங்களுக்கு லிங்க்கில் காமிக்கிறேன். டெய்லியும் மதியம் 1 மணி ஆனால் சாப்பாடு.
1 o'clock உள்ளே போட்டுருவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் வந்து உக்காந்துருக்காங்க பார்த்துங்க.
இதோ பாருங்க காமிக்கிறேன், அந்த இடத்துல தான் போடுறாங்க. இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல?
ஆ அப்படியே பசுமையாக இருக்குது.
எக்கு ஹைட்டா
அதை வர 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 பறிச்சு வச்சுன்னு கூப்பிடுறாங்க அவங்க.
தழதான் வருது.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி இருக்கிற இடத்துல போய் பறி, எட்டாத இடத்துல போய் எக்கி பெறுகிற.
இது சுகர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்லாம் இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ஒரு டேஸ்ட்டுக்காக கூட சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி தான் இருக்கும்.
நம்ம இப்பத்துலேருந்தே இதை சாப்பிட்டுக்குவோம், அப்போ தான் ஃப்யூச்சரில் சுகர் வராது. ஆனால் அதோ பாரு பட்டு
ம்
அப்படியே இது உள்ள எப்படி தெரியுமா இருக்குது? கசகசா கசகசா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், அதான் அந்த மாதிரி விதை.
கறிப்பட்ட பாக்கெட்டில் இருக்குமே கசகசா,
சர்க்கரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பொடி பொடியாக இருக்கும்.
அப்படியே பொடி பொடி பொடியாக இருக்கு.
இது என்ன மரம்டா இது? சர்க்கரை பழ மரம். ஓ சார் ஓகே. பேர் தம்பிங்களாம் கரெக்டாக சொல்லிட்டாங்க பேர். ஓ நம்மளுக்காக தான் பறிக்கிறாங்க ஐயா. போ வாங்கிக்கலாம் அவங்ககிட்ட இருந்து. பட்டு பட்டு பூனை காசுரு எரியும்.
பூனை கசலா ஏதோ இருக்கே,
ஆமாம், இதோ இதோ இந்த செடி தான் எரியும் எரியும். இந்த பேர் போய் கை வச்சு பாறான். என்ன பட்ட சும்மா சுற்றி சுற்றி தான் வர. ஆ
இதோ தாத்தா பெருக்கிறாங்க. எனக்கு எட்டல.
ஒடிச்சி போகுது கிளை, அது பாவம் கிடைக்கும் நிறைய.
ஐயோ அது எப்படி தாத்தா?
சுகருக்கெல்லாம் நல்லதா?
ம்.
ஊருக்கு தான் சாப்பிடு.
நம்ம வீட்டில் ஒரு மரம் இருக்குது, டெய்லியும் 4 பழம் சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவீங்களா?
டெய்லி சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ பட்டு நீயும் சாப்பிடு பட்டு, உனக்கும் ஏதாவது அதெல்லாம்.
270 இருந்தது,
ஆ ஆ
இல்ல இப்பெல்லாம் 40 வயசானாலே
ரொம்ப குறைஞ்சி போச்சு, 100 குறைஞ்சி வந்துடுச்சு.
ஏ அவங்களுக்கு 270 இருந்து தான் 100 குறைஞ்சி தான் அவங்களுக்கு.
சுகர் வருது. எவ்வளோ நல்லா சாப்பிட்டீங்கன்னா?
ஒரு மாதம் சாப்பிடுவாங்க.
நான் எப்படியும் 2-3 மாதமாக சாப்பிட்ருக்கேன்.
ம் அவங்க வீட்டிலே இருக்கும்.
ஆனால் இன்னும் செக் பண்ணல நான்.
ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கே தெரியுது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
பாப்பா அங்கே வரைக்கும் போய் பார்த்தேன்.
குறைஞ்ச மாதிரி தெரியுது.
ஏமா முள் இருக்கும் கீழே, அது
இது அம்மாக்காக எப்படி பெருக்கிற பாருங்க.
முள் இருக்கும், செருப்பு ஒழுங்கா போடணும்.
அவங்களுக்கு தான் 350க்கு மேல இருக்குல்ல சுகரு.
இந்தா. ஆ ஆ சரி இந்தா.
இதில் எங்கள் ஆள்லேயே ஒருத்தர் என்ன பண்ணுறது, டெய்லி வந்து பசங்க போடுறாரு அவர் இவ்வளோ இவ்வளோ
காயெல்லாம் தூக்கி கிடாசு.
அது எங்க அப்பாவை தான் சொல்றாங்க.
ஆ ஆ ஆமாம்
வச்சுக்கிறாருடா.
இல்லை இல்லை இல்லை, இது டெய்லி சாப்பிட்லாம் சார்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆ
அவங்கள தானே சொல்றீங்க. அவங்க தான் டெய்லி பறிச்சுட்டு வருவாங்க. அவங்க வீட்டு அம்மாக்கு தான் பறிச்சுட்டு வருவாங்க. என் மாமியாருக்கு தான்.
காயெல்லாம் காயெல்லாம் தூக்கி போடுறோமா. சாப்பாடு சாப்பிட்றோமோ அதை மிஞ்சி சாப்பிட்டாலும்
நீடினால் அமுதமும் நஞ்சு.
ஆமாம்
கரெக்டாக கொடுக்கும், அது கொடுக்கும், இது கொடுக்கும், வயிற்று வலிக்கும்.
இது இருக்குதுன்னு நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்மா, அதில் இன்னொரு காய் இருக்குது பாரு.
திட்டமா டெய்லி வச்சிருந்து வச்சிருந்து சாப்பிட சொல்லுவா அம்மாவை.
ஆமாம். இப்போ நம்ம எடுத்துன்னு போகிறதா ஒரு 4 நாளைக்கு வச்சு ஒரு
ஏம்மா அதில் இன்னொரு காய் இருக்குது. சரி, நீ வச்சுக்கிறதுல காய் இருக்குது பாரு.
இதோ
10 10 பழம்.
காயா
ஆமாம், காயெல்லாம் எடுத்து கொடுக்காதீங்க,
ரஜினி பாடுகிறாரு அளவு சாப்பாடு ஒரு நேரம் அது மாதிரி
காயெல்லாம் கசக்கும்.
சரிண்ணா
ஆமாம், அளவு சாப்பாடு ஒரு இந்த மாதிரி.
சாப்பாடு சாப்பிட்டா கூட
சரி வா, அங்க வா.
மாடு மாடு மேய்க்க போறியா?
அன்னதான் வாடா, வாங்கி கொடு மேய்க்கு.
ஆ ஒரு மாடு 20,000 30,000 40,000 போகும்.
ஏய் மோர் மோர் தராங்க.
ஆ போ போ போ, வாங்கி குடி போ போ. ஆ போ, நான் தான் வரேன் போ.
இது எனக்கு இல்ல, நான் வீட்டுக்கு
ஆ வணக்கம்.
டேஸ்டா இருக்கு, சில்லுன்னு இருக்கு மோர்.
சூப்பராக இருக்கா? பட்டு மோர் குடிச்சிட்டு இந்த பேர் உக்காந்துருக்காங்க பாரு அன்னதானத்துக்கு.
வெயிலுக்கு
சரி மோர் குடிச்சிக்கினே வா, போய் பறிப்போம் வா. குடிச்சிட்டியா? இன்னொரு கிளாஸ் வேணுமா? ஐயோ எப்பா. சரி போ, இன்னும் கொஞ்சம் பழம் பறிப்போம் போ. நிறைய இருக்குது, பறிக்க தான் மாட்டுற.
எட்டல பட்டு எல்லாமே மேல இருக்கு. அந்த தாத்தா சொன்னார்ல நிறைய சாப்பிடக்கூடாது, ஒரு நாளைக்கு 3 பழம் 5 பழம் சாப்பிட்டா போதும். இதுல எப்படி நம்ம ஒரு 50 பழத்துக்கிட்ட பிரிச்சிடணும்.
ஏய், எங்கள் வீடியோலாம் பார்ப்பீங்களா?
நான் பாப்பனா
பார்ப்பீங்களா? நீங்கள் பார்ப்பீங்களா? அப்புறம் அப்புறம் நீ தான் பேரே கேட்ட.
இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க, நான் மட்டும் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கிட்ட வந்து சக்கரை பழத்தை கொடுத்தாச்சு. இங்கே பாருங்க.
சக்கரை பழம் பாருங்க. சுகர் வந்து சூப்பராக கண்டிக்குது. நான் 3 நாள் சாப்பிட்டுக்கிறேன், நல்லா இருக்குது உடம்பு.
3 நாள் தான் சாப்பிட்டீங்க. இப்போ இது அப்பா அப்பா பெச்சான்னு தருவேன் நான், சாப்பிட்ணும்.
இதாட மூணா நாலாவது நாள். ஆ.
எவ்வளோ கம்மியாகுதுன்னு பார்ப்போம் சுகரு.
உடம்பு நல்லா இருக்குது கொஞ்சம். வலிலாம் இருக்க மாட்டேங்குது.
இது கடைசியாக எப்போ சுகர் டெஸ்ட் பண்ணீங்க?
வலி இருந்தாலே சுகர் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். வலிலாம் உடம்பு வலிலாம் குறையுது.
அப்படியா?
ஆமாம்.
சுகர் டெஸ்ட் எப்போ பண்ணீங்க கடைசியா?
வருஷாவா?
ஆ.
5வது மாதம்.
எவ்வளோ இருக்கு?
கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும்
அதான் எவ்வளோ இருக்கு?
175 என்னமோ தான் இருந்தது, அதிகம்லாம் இல்லை.
350 இருந்தது கடைசியாக, தெரியும்ல?
அது அப்போ.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயின்னு வருது.
அது அப்போ.
இப்போ 175ல் வந்து நிறுத்திக்கிறீங்க.
நிறுத்திக்கிறேன். ஆமாம்.
சுத்தமாக இல்லாமல் போயிடணும் சுகரு.
சுத்தமாக இல்லாத போகிறதுக்கு இந்த பழம் சாப்பிட்டா சுத்தமாக நல்லாயிடும்.
சரி, சாப்பிடுங்க எடுத்து.
செமையாக இருக்குது சர்க்கரை பழம்.
எப்படி இருக்கு? சர்க்கரை மாதிரி இனிக்குதா?
சர்க்கரை மாதிரி வருது இப்போ இந்த.
வருது.
சூப்பராக இருக்குது.
சரி சரி.
செமையாக இருக்குது. சர்க்கரை நோய்க்காரெல்லாம் இதெல்லாம் சாப்பிடுங்க.
ஆமாம், அம்மா சொல்கிறாங்கல்ல, யார் யாருக்கெல்லாம் சுகரோ சாப்பிட்ருங்க.
சாப்பிட்டா சுத்தமாக குறைஞ்சிடும். மாத்திரை கூட ரொம்ப சாப்பிட்றதில்ல.
ஆமாம்.